ஈ. வெ. ராமசாமி என்கின்ற நான், என்னை பற்றி பலரும் பலவிதமாக சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். மிகவும் பொல்லாதவன் என்றோ மிகப்பெரிய தலைவன் என்றோ சிலர் என்னை உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் உண்மையிலேயே நான் யார், என்ன சிந்தித்தேன், என்ன எழுதினேன், என்ன பேசினேன், எதை எதிர்த்து போராடினேன், எப்படி வாழ்ந்தேன் என்று நீங்களாகவே தேடி அறிந்து கொண்டு ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறேன். தேவை என்று பட்டால் நான் சொன்னதில் எதையேனும் சிந்தித்து பாருங்கள். தேவை இல்லை என்று தோன்றினால் தாமதிக்காமல் ஒதுக்கிவிடுங்கள். என் வழியும் அதுதான். உங்கள் சாதி ஒருவரை தடுத்து நிறுத்தி, உன் அப்பா யார், உன் அம்மா யார், உன் தாத்தா யார், உன் பாட்டி யார், அவர்கள் பின்னணி என்ன என்றெல்லாம் விசாரணை நடத்துகிறது. அதன் பிறகே அந்த மனிதனை மதிக்கலாமா வேண்டாமா என்று முடிவெடுக்கிறது. அப்படிப்பட்ட மோசமான சாதி என் பக்கத்தில் மட்டுமல்லாமல் எந்த மனிதனின் பக்கத்திலும் நெருங்க விடக்கூடாது என்பேன். உங்கள் மதம் இன்னொரு மதத்தை உளமாற வெறுக்க கற்றுக் கொடுக்கும் என்றால், வேறு மதத்தை நம்புகிறவர்களையோ எந்த மதத்தையும் நம்பாதவர்களையோ பழிக்கும் என்றால், அப்படி ஒரு மதத்தை பின்பற்றுவதனால் வரும் புண்ணியமோ பலனோ எனக்கு வேண்டாம் என்பேன். மற்றபடி எனக்கும் கடவுளுக்கும் எந்த கொடுக்கல் வாங்கல் சண்டையோ முன்ஜென்மத்து பகையோ இல்லை. என் நாட்டில் சிலருக்கு மட்டும்தான் சுதந்திரம் உண்டு, வேறு சிலருக்கு இல்லை என்றால், சிலரே இந்தியர்கள், வேறு சிலர் இந்தியர்களே அல்ல என்றால், ஏழைகள் ஏழைகளாகவே நீடிப்பார்கள் என்றால், பெண்கள் ஆண்களுக்கு சமமாக நடத்தப்பட மாட்டார்கள் என்றால், ஒருவரால் அச்சமின்றி பேசவோ எழுதவோ முடியாது என்றால், இந்த குறைகளெல்லாம் சுட்டி காட்டுவது தேச துரோகம் என்றால், நான் என்ன செய்தாலும் நீ என் பக்கம்தான் நிற்க வேண்டும் என்று இந்த நாடு என்னிடம் எதிர்பார்க்கும் என்றால், அப்படி ஒரு நாட்டின் மீது எனக்கு பற்று இல்லை என்பேன். என் மொழி அறிவை வளர்க்கிறதா, அறிவியல் சிந்தனையை ஊக்கப்படுத்துகிறதா, பரந்த மனதோடு உலகம் எங்கும் இருந்து வெளிச்சத்தை பெற்றுக்கொள்கிறதா, பதிலுக்கு எல்லோருக்கும் தன் கதவுகளை திறந்து விடுகிறதா, வேறுபாடின்றி எல்லோரையும் அரவணைத்து கொள்கிறதா என்றெல்லாம் கவனமாக பார்த்து கொண்டிருப்பேன். இல்லை என்று தெரிந்தால் அந்த கணமே என் மொழிப்பற்றை உதறித் தள்ளிவிடுவேன். கோயிலில் சிலர் நுழையலாம், சிலர் நுழையக்கூடாது என்று சொன்னால் அப்படி ஒரு இடமே தேவையில்லை என்று என் வழியில் போய்விடுவேன். கடவுளோ காந்தியோ நேருவோ இல்லை வேறு ஒரு மகானோ யாராக இருந்தாலும் ஒருவர் செய்வது தவறு என்று என் மனதிற்கு பட்டால் அதை அடித்து சொல்வேன்.
மனிதர்களின் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய பிற்போக்குத்தனமான கருத்து என்று தெரிந்துவிட்டால் அது எவர் வாயில் இருந்து வந்தாலும் அதை வலுவாக எதிர்ப்பேன். ஒரு மனிதனை மனிதனாக மதிக்கத் தெரியாத எந்த தத்துவமும் எந்த கோட்பாடும் எந்த படைப்பும் எந்த கலையும் எந்த ஓவியமும் எந்த இசையும் எந்த வழிபாடும் எந்த பண்பாடும் எந்த பெருமிதமும் எந்த வாழ்க்கை முறையும் எனக்கு வேண்டாம். எல்லாவற்றையும் வேண்டாம் வேண்டாம் என்று ஒதுக்குகிறாயே, உனக்கு என்னதான் வேண்டும் என்று எரிச்சலோடு என்னை பார்த்து கேட்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் தன்மானமும் அறிவும் பெற்று வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன். அதற்கு குறுக்கே வரும் சக்திகள் என்னவாக இருந்தாலும் ஒன்று விடாமல் அதை வலுவாக எதிர்க்கிறேன். எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் இந்த வேலையைத்தான் செய்து வருகிறேன். நினைவு தப்பும் காலம் வரை இந்த ஒன்றை மட்டும்தான் செய்து கொண்டே இருப்பேன். எனக்கு பிறகு நான் பேசிய ஒவ்வொரு பேச்சும் நான் எழுதிய ஒவ்வொரு சொற்களும் என் வேலையை இழுத்து போட்டுக்கொண்டு செய்யும். இதையெல்லாம் செய்ய நான் யார் என்றால் பலவற்றை படித்தவன் என்றோ பெரிய பண்டிதன் என்றோ மாபெரும் சிந்தனையாளன் என்றோ கருதி கொண்டு நான் பொது வாழ்க்கைக்கு வந்துவிடவில்லை. வேறு யாரும் கண்டு கொள்ளாததால் நானே இந்த பணியை என் மேலே போட்டுக்கொண்டு செய்ய ஆரம்பித்தேன். இதில் விருதோ மதிப்போ கிடைக்காது என்று எனக்கு நன்றாக தெரியும். ஒருவர் கூட பாக்கியில்லாமல் எல்லோரையும் பகைத்து கொள்ள வேண்டியிருக்கும். ஒவ்வொருவரிடமிருந்தும் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக வேண்டியிருக்கும் என்று எனக்கு தெரியும். தெரிந்தேதான் வந்தேன். நானே எழுதி நானே அச்சுகோத்து நானே அச்சடித்து நானே படித்தாலும் பரவாயில்லை, எழுதுவோம் என்றுதான் எழுத ஆரம்பித்தேன். ஒருவர் காதிலும் விழாவிட்டாலும் பரவாயில்லை என்று வீதிக்கு நடுவில் நின்று உரக்க பேச ஆரம்பித்தேன். நீங்கள் என்னை என்னதான் சொன்னாலும் என்னதான் செய்தாலும் உங்கள் ஒருவர் மீது கூட தனிப்பட்ட முறையில் ஒரு துளி கோபமோ வெறுப்போ கொள்ள மாட்டேன். வலிக்குமே என்று அஞ்சாமல் ஒரு மருத்துவர் எப்படி உங்களுக்கு ஊசி போடுகிறாரோ, தேவைப்பட்டால் எப்படி அறுவை சிகிச்சை செய்கிறாரோ, அப்படியே நானும் அதீத உரிமை எடுத்துக்கொண்டு உங்களையெல்லாம் விமர்சிக்கிறேன். உங்கள் ஒவ்வொருவரையும் நான் அளவு கடந்து நேசிக்கிறேன். தீங்கு விளைவிக்கும் எந்த கிருமியும் உங்களை அண்டிவிடக்கூடாது என்பதற்காக தான் உங்களை எந்நேரமும் கவனித்து வருகிறேன். நாக்கில் தழும்பு ஏறும் வரை உங்களுக்காக பேசுவேன். கை சாய்ந்து கீழே தொங்கும் வரை உங்களுக்காக எழுதுவேன். கால்கள் துவழும் வரை உங்கள் பட்டி தொட்டிகளிலெல்லாம் நடப்பேன். எனக்கு உண்மை என்று பட்டதை நான் நம்புவதைப் போல நீங்களும் உங்களுக்கு உண்மை என்று பட்டதை நம்புங்கள். அந்த உண்மையை பாதுகாக்க போராடுங்கள். அது ஒன்று போதும். இப்படிக்கு ஈ. வெ. ராமசாமி.